தோல்வி கொள்ள துடித்தேன். இது ஒரு மாறுபட்ட தலைப்பாக இருந்தாலும் இவரால் பல புகழ் பாராட்டுக்களை எப்படி பெற முடிந்தது? இந்த தலைப்பு எப்படி இவருக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுத்தது, வெற்றியை கொடுத்தது? வாருங்கள், இவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம்.
தான் வேணும். தோல்வி கண்டு பயப்படுறோம் நம்மலாம். ஆனால் உங்களோட அந்த தோல்வி கொள்ள துடித்தேன், கரெக்ட் இல்லையா?
கரெக்டுமா.
அது வந்து உங்களுக்கு அந்த தலைப்பு நிறையா உங்கள் மாறுபட்ட தலைப்பாக இருந்தாலும் உங்களுக்கு அது மகிழ்ச்சி கொடுத்த காரணம் அவரோட அப்ரிசியேஷன், நிறைய பாராட்டு கிடைச்சிருக்கு இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லப்போனால் இந்த பாராட்டுகள் எல்லாமே அந்த நூல் வெளியான பிறகு வந்தது. அந்த நூலுக்கு பெயர் வைக்கும்போது எல்லாருமே பயந்தாங்க. ஔவை நடராஜன் ஐயா தமிழகத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து நான் பெறாத இலக்கிய மகள் அப்படின்னு எழுதியிருப்பாங்க என்ன. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து என் மீது ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. இந்த தமிழையும் தமிழ் இலக்கியத்திலையும் மிகப்பெரிய ஒரு முத்தாய்ப்பு நான் அப்படின்னு நம்பக்கூடியவர் அவர்.
ம்
அவரோட மனைவி அம்மா வந்து இங்கே சிட்னி வந்திருந்தப்போ இந்த நூல் உலகத்தமிழ் மாநாட்டில் வெளியாக போகுது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அப்போ வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா எப்படியாவது இந்த தலைப்பை மாற்றிடணும், இது வந்து ரொம்ப முரண்பட்டதாக இருக்குது, தோல்வியே வெற்றியின் படிகள் அப்படி ஏதாவது வச்சு கொஞ்சம் வந்து ரொம்ப முரண்பட்ட தலைப்பாக இருக்கே, தோல்வி கொள்ள துடித்தேன் அப்படின்னா கேட்கவே கொஞ்சம் பயமாக இருக்குமா அப்படின்னு அவ்வளோ தூரம் சொன்னாங்க.
ம்
அப்போ நான் சொன்னேன், இந்த புத்தகம் வெளியாகட்டுமா, இந்த இந்த அப்போ வந்து அது ஒரு ஒலித்தகடாக தான் வெளியாச்சு, முதல்ல ஒரு சிடி ஃபார்ம்ல இது வெளியாகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு சொல்லுங்க, அப்படி வேணும்னா கண்டிப்பாக நம்ம மாற்றலாம்னு.
சிடி மாத்திரத்தை பற்றி யோசிக்கலாம்
அப்போது அந்த மாதிரி ஒரு பெரிய இரவு பகலாக எல்லோரும் யோசித்து இந்த தலைப்பு வெளியே வரலாமா அப்படிங்கிற அளவுக்கு பயந்து வெளியே வந்த ஒரு தலைப்பு தான் அது.
அப்படிங்கிறது.
உண்மையை சொல்லணும்னா அந்த நூலை எழுத ஆரம்பிக்கும் போது தோல்வியே வெற்றியின் படிகள்னு கட்டு விரலை போட்டு தான் எழுத ஆரம்பிக்கணும்னு நான் நினச்சேன்.
ஓகே,
ஆனால் இந்த ஒவ்வொரு தலைப்பையும் எழுதும் பொழுது தோல்வியில் முளைத்தது முயற்சி, தோல்வியில் தென்பட்டது தேடல், தோல்வியில் திளைத்த போது திருத்தங்கள், இப்படி ஒன்னொன்னுத்துக்குள்ளேயும் போகும்போது எனக்கு வந்து இது ஏதோ வெற்றியை விட பிரம்மாண்டமான விஷயம் இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி தோணுச்சு. அப்போ இந்த ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு மனிதனை செப்பனிடுவதாக தெரிஞ்சிச்சு. இப்போ ஒவ்வொரு செப்பனிடுதலுக்கு பிறகும் அவன் வந்து மெருகேறும் பொழுது ஒரு முழு மனிதனா மாறுறான், ஒரு சமன்பட்ட மனிதனாக, பேலன்ஸ்டு மைண்ட் ஸ்டேட் இருக்கக்கூடியவனா. தோல்வி வந்தாலும் வெற்றி வந்தாலும் எதுக்கும் கலங்காம ம் எல்லாம் ஒண்ணுன்னு ஒரு பேலன்ஸ்டு மைண்ட் ஸ்டேட் இருக்கக்கூடிய ஒரு ரியல் ஹீரோவா மாறக்கூடியவனா இருக்கான்.
எனக்கு எல்லாம் ஓகே.
இப்ப இந்த ஒரு முழு மனிதன் தானே இறைவன். அப்போ ஒரு நித்திய நிலை, எதுக்கும் ஆடி போகாத மனநிலை என்பது தானே முக்தி, தெய்வீகம், வீடு பேருன்னு சொல்றோம்.
கரெக்ட்.
அப்போ அந்த நிலையை கொடுக்கக்கூடியதாக இந்த தோல்வி இருக்கிறதா அப்படின்னு ஒரு யோசிச்ச பொழுது அப்போ இந்த தோல்வியை தானே நாம் எல்லோரும் கொள்ள துடிக்க வேண்டும். சமூகம் தப்பா பேர் வச்சிருச்சு, வெற்றிக்கு தோல்வினும் தோல்விக்கு வெற்றினும் தவறாக பெயர் வைத்து விட்டது. வெற்றி வெறும் விளம்பரம். நம்ம கிட்ட இருக்க ஒரு திறனோ நாம் செய்யக்கூடிய ஒரு சாதனையோ நான்கு பேருக்கு தெரிய வந்தா வெட்ட வெளிச்சமாச்சுன்னா உடனே வெற்றின்னு சொல்லிடுறோம்.
வெளிப்படுத்தும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தோல்வி.
ஆனா அது நமக்குள் என்னவெல்லாம் வளர்க்கின்றது. பல பேரை பார்த்தா முதல் படம் ரொம்ப நல்லா எடுத்திருப்பாங்க, நிறைய வெற்றி வந்துடும். இந்த மிதப்பு, இந்த பெருமை, இந்த ஒரு புகழ் அவர்களை தொலைய வச்சிரும். முதல் நாலு படத்துல தோத்துருப்பான், அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை ஃபுல்லா நின்று இருப்பான்.
கரெக்ட்.
அப்போ இந்த தோல்வி என்பது அவனை நிலையாக நிற்ப வைப்பதற்கும் வாழ்வு முழுவதும் எதிர்கொள்வதற்கும், அதற்கு பிறகு தோல்வி வந்தாலும் தொடர்ந்து போராடக்கூடியவனாகவும், அப்போ ஒரு நிலைப்புத்தன்மையை, ஒரு சமன்பட்ட மனநிலையை கொடுக்கக்கூடிய வல்லமை என்பது இந்த தோல்விக்கு தான் உண்டு. இது தோல்வி இல்லை. கடைசியில அந்த புத்தகத்தை முடிக்கும் பொழுது தோல்வியிடம் தோற்ற வெற்றின்னு முடிச்சிருப்போம். அதாவது வெற்றி வந்து இந்த தோல்வியாளனுடைய காலை பிடிச்சிட்டு கதற மாதிரி, நான் வரேன், நான் எப்படியாவது உன்னை வந்து கைவிட்டுறக்கூடாது.
ஓ,
ஏன்னா இந்த தோ வெற்றி போய் நிரப்பக்கூடிய ஒரு வெற்றிடமே அவனுக்குள்ள இப்ப இல்லை.
முயற்சி திருவினையாக்கம், அது அந்த ஒரு கருத்து.
ஆமா, கருத்து. அப்ப இந்த வந்து என்னன்னு சொல்லுங்க, அந்த ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து வெளியில நாம எடுத்துக்கிறது தானே.
கரெக்ட்.
உண்மையா நான் வந்து இதை கத்துக்கிட்டேன் இதுல அப்படின்னா அது வெற்றி தானே. இதை தாண்டி வந்தேன், இதை இதை எப்படி வந்து கையாளுறதுன்னு நான் வந்து என்ன தயார்படுத்திக்கிட்டேன்.
அதையும் ஜெயிச்சு காட்டணும். ம்.
அப்ப எல்லாமே வந்து நாம எடுத்துக்கிறது தான். நாம நினைச்சு நான் தோத்துட்டேன்னு நான் எனக்கு சொன்னாலொழிய ஒரு தோல்வி எனக்குள்ள இல்லை.
ம்.
அப்படிதான் அந்த.
ஆயிரத்தி முன்னூற்று முப்பது என்று கூறும்போதே என் மனக்கண்ணில் எழும் தோற்றம் இரண்டு. உலகின் பொதுமறை என அழைக்கப்படும் தெய்வப்புலவர் திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் கொண்ட ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள் மற்றும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பகுதிகள் இரண்டு நிமிட தமிழ் கல்வி அமோ தமிழ் யூடியூப் சேனல் அதன் ஒன்பது படிநிலைகளை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.